ஜால்ரா போடுற கட்சி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த காங்கிரஸ் கட்சி. சைன் சைன் ஜால்ரா. பயம் வந்துட்டுது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சதுமே பயம் வந்துட்டுது, பயம் வந்துட்டுது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரி, நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
பயம் வந்துட்டுது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சதையுமே பயம் வந்துட்டுது.
ஜால்ரா போடுற கட்சி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த காங்கிரஸ் கட்சி. சைன் சைன் ஜால்ரா. பயம் வந்துட்டுது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சதுமே பயம் வந்துட்டுது, பயம் வந்துட்டுது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரி, நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
பயம் வந்துட்டுது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சதையுமே பயம் வந்துட்டுது.